ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். ஆறுமுகனை வணங்கினால் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஏறுமுகம் மட்டும்தான். இன்றைக்கி மிகவும் சிம்பிளான எளிய ஒரு திருப்புகழ் தான். இந்த திருப்புகழை நீங்கள் முருகனிடம் சரணாகதி அடைவதற்கு, முக்தி கிடைப்பதற்கு தினமும் இந்த திருப்புகழை பாடி பாராயணம் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் எல்லாமே ரொம்ப ஈஸியான திருப்புகழ், முருகனோட பதிகங்கள், சிவனோட பதிகங்கள் எல்லாமே நாம் அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பாராயணம் பண்ணுங்கள். இறைவனோட அருளை பெறுங்க. இன்றைக்கி என்ன திருப்புகழ் அப்படின்னா, இத்தரணி மீதி பிறவாதே, இந்த பூமியில் பிறக்காமலும், எத்தரோடு கூடி கலவாதே, ஏமாற்றுபவர்களுடன் கூடி நான் கலந்து திரியாமலும், முத்தமிழை போதி தளராதே, இயல் இசை நாடகம் போன்ற மூன்று தமிழையும் படித்து படித்து நான் சோர்வடையாமலும், முக்தி அடியேனுக்கு அருள்வாயே, முக்தி நிலையை எனக்கு தந்தருள வேண்டுகிறேன். தத்துவ மெய்ஞான குருநாதா, அதாவது உண்மை பொருளாகிய மெய்ஞானத்தை எனக்கு உபதேசம் செய்ய வல்ல குருமூர்த்தியே, சத்த சொரூபா, ஒளி சப்தம், ஒளினா சவுண்டு, வடிவிலே திகழ்பவனே, புத்தமுதோனே, புதிய அமிர்தம் போன்றவனே, நித்திய கிருதா, தினந்தோறும் எனக்கு நன்மை செய்பவனே, நற்பெருவாழ்வே, என் வாழ்வின் நல்ல பெரும் செல்வமே, நிர்த்தக ஜெக சோதி பெருமாளே, ஆடல் வல்லோனும் அகில உலகிற்கும் பேரொளியாய் விளங்குவோனுமான பெருமாளே. இந்த பாடலை கண்டிப்பாக நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். முருகனுடைய பாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு முக்தி கிடைக்கும். ஒவ்வொரு பாடலையும் எப்படி தான் எழுதினார்னு எனக்கு தெரியல அருணகிரிநாதர் பெருமான். அந்த ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு அர்த்தம், ஒவ்வொரு பலன். படிக்க படிக்க அது நமக்கே ஒரு ஆசையை தோணும், திரும்பி படிக்கணும். ஒவ்வொரு திருப்புகழையும் ஒவ்வொரு உட்கருத்து இருக்கும். அதை புரியும் போது அதுக்குள்ளே இன்னும் நீங்கள் ஆழ்ந்து உங்களோட மனதை செலுத்தி படிக்கும்போது உங்களுக்கே ஆசை வரும். திரும்ப திரும்ப படிங்க. முருகனோட அருளை கண்டிப்பாக படிங்க. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் kaumaram.comல எல்லா திருப்புகழுமே இருக்குது. நீங்கள் அதை கூட பார்த்து பாராயணம் பண்ணுங்கள். முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும்.